அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அருமையான கருங்கடா, காய் அடிச்ச கடாயா?
ஆமா,
என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க? இருபத்தி ஆறு. கறி கடா எத்தனை உங்களுக்கு?
சரி வருங்க, ஒரு முப்பது ரூபா வரும்.
முப்பது கிலோ வரும். கோயிலுக்கா?
ஆமா,
கோயில் கடா. எந்த கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்க?
முதல்ல பாட்டி வந்து
பாண்டி கோயிலுக்கு போகுதா? சரி, இது என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
இது முப்பது ரூபா சொன்னாங்க.
இருபத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. விலை பரவாயில்லையா?
பரவாயில்லைங்க.
பரவாயில்ல, மோசம் இல்ல.
என்ன வரைக்கும் ஓடி காட்டினீங்க?
பத்து நம்மளாம் வியாபாரிகள்.
இது கறி எத்தனை கிலோ உழுகுண்ணா?
வரும் முப்பது ரூபா ஒரு செட்டு.
முப்பது கிலோ காய் அடிச்ச கடை. சரி, ஓகேண்ணா. அருமையான காய் அடிச்ச கடை, மதுரை பாண்டி கோயிலுக்கு வாங்கிட்டு போறாங்க. பாக்குறது நல்லா சம்முன்னு இருக்கு. நல்லா நெட்டு நீளமான கடை. அந்த பாருங்க.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். சென்ற வாரம் வந்து வீடியோ எடுக்க முடியல. நண்பர் ஒருத்தர் வந்தாருன்னா அவருக்கு கோழி வாங்கி கொடுத்துட்டு பாம்பு பாம்பா சுத்திட்டே டைம் ஓடிடுச்சு. ஆஹ் அதனால நண்பர்கள் மன்னிச்சுக்கவும். இந்த வாரம் வந்து கண்டிப்பா பதிவு இறங்கும். இது வந்து திருப்பூர் மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கிற அருமையான சந்தை. ஆடு மற்றும் கோழி மற்றும் நாய்க்குட்டிகள் முதற்கொண்டு எல்லாமே விற்பனைக்கு வரும் ஒரு பெட்ஸ் மார்க்கெட்டுன்னே சொல்லலாம். ஆஹ் அது போக காய்கறி சந்தையும் மளிகை சந்தையும் நடக்கும். ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி போகுது உங்களுக்கு கேட்டுருவோம். ஆனா இது வீடியோ எடுத்துக்கலாமா?
இங்க வாங்க, வண்டி படம் போட்டு போடலாம்.
வீடியோ பத்தி போட்டாரு.
வீடியோ இப்பதான் போட்டாருங்களா?
போடுங்க.
சரி, அந்த ஆடு என்ன ரேட்டு வருங்க?
ஓ, யூடியூப்ல போட்டு விடுங்க.
இந்த பெரிய ஆடு என்ன ரேட்டு வருங்க? கடாயா? உங்களை காமிக்கல, அவரை காட்டுறதா?
ஆ, அவர்
என்ன ரேட்டு வருங்க?
அவர் காட்டுக்கு செட் ஆவே எடாயோட.
சரி விடுங்க. என்ன ரேட்டு சொல்றீங்க இது?
இந்த பெருசு கம்மி இருபத்தஞ்சு ரூபா சொல்றேன்.
இருபத்தி அஞ்சு.
ஆமா,
எத்தனை பல் தரத்துல இருக்கு?
இது பல்லு சேர்ந்துருச்சு.
சேர்ந்துருச்சு. காயடிச்ச கடாய்ங்களா?
ஆமா,
சரி ஓகே. இங்கண்ணா
இது நாலுன்னு ஒவ்வொன்றும் இருபது ரூபாய்.
ஒவ்வொன்றும் இருபது ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க.
ஆமா,
எல்லாமே கிடா தான், எல்லாமே கிடா.
எல்லாமே கிடையாது.
அந்த கருங்கடா என்ன ரேட்டு வருங்க?
இந்த கருங்கடாய் கம்மி தானே, இருபது ரூபா தான்.
இருபது ரூபா ரேஞ்சு தான் வரும். சரி ஓகேண்ணா.
ஓகே.
இந்த மாதிரி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, கான்டாக்ட்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நம்பியூருங்க.
நம்பியூர்.
ஆ, நம்பியூர் டவுனே தான்.
நம்பியூர்ல எந்த ஏரியாங்க? டவுன்லயே தான்.
ஆ,
அப்படியே நம்பர் இது இருந்தா சொல்லிருங்க.
nine double four three zero eight one nine eight one.
ம் ஆ
இந்த ரெண்டு அந்த ரெண்டு ஜோடி மாத்திரம் இல்லை.
eight one nine eight one. எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா வளர்ப்பு கடாய்களாட்டு இருக்கு. பாக்குறது நல்லா தரமா ஜம்முன்னு இருக்கு. நல்லா முழு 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 வெள்ளைய வெளியர்னு தெரியுது. அப்படியே இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்ச ஆடுகள். கருங்கடா நல்ல பெரிய சைஸ் கடா வாங்கி வேலை முடிச்சு கட்டி வச்சுட்டாங்க. காய் அடிக்காத கடா, நல்லா பல்கா இருக்கிற பாக்குற கொம்பு எல்லாம் ஜம்முன்னு. அப்படியே நம்ம அந்தல போயிடலாம். இவருங்க ஒரு ஆடு ரெண்டு குட்டியோட வேலை முடிச்சு கட்டியிருப்பாங்களே.
ஆ இது வாங்கியிருக்கீங்களா? இல்ல, யாருன்னு தெரியல. குட்டி ஆடு ரெண்டு ஜோடியா இருக்கு, மூணு.
தூக்கிலாம் வச்சுக்கிட்டீங்கன்னா பெருசா.
அப்படியே இங்கெல்லாம் பார்த்தோம்னா இங்கெல்லாம் ஒரு கடை ஜம்முன்னு இருக்கு.
சரிங்க.
கிடா தான். அந்தல திரும்பிட்டாரு நம்மளை பார்த்தோம். ஏன் இந்த குட்டியெல்லாம் என்ன ரேட் வரும்? இல்ல ரேட்டு மட்டும் சொல்லிருங்க.
ரேட்டு ஒரு குட்டி அஞ்சு ரூபா.
அஞ்சரை. எத்தனை ஒரு மூணு மாசம் குட்டி இருக்குமா?
ஆ வருங்க.
மூணு நாலு மாசம் இருக்கும். சரி ஓகேம்மா, நாலு மாசத்துக்குள்ள இருக்குன்னாங்க. அஞ்சு ஐநூறு ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு நாலு ரூபா ரேஞ்சுக்குள்ள வரும். புதியாடா ஐயா வீடு எடுத்துக்கலாங்களா?
வேணாங்க.
என்ன விலை வருங்க?
இருபத்தேழு ரூபா சொல்லுங்க.
ரெண்டும் சேர்ந்து. இது கொடிங்களா? கொடியாட்டு கடையா?
ஆ, அப்படியா?
சரி ஓகே. இருபத்தி ஏழு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பேசினா அனுசரிச்சு தருவாங்க. அதே மாதிரி படா சைஸ்ல ஒரு மோளக்கடாய் ஒண்ணு இருக்குது. மும்மரமா விலை பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆட்டுக்கு சொந்தக்காரர் இவருதாங்க.
அவர்தானுங்களா? எடுத்துடலாமா அவரையுமே?
வாங்கினுங்க.
காய் அடிக்காத கடை.
இந்த பையன் தாங்க
மும்மரமா விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன விலை சொல்றாங்க?
வாங்கினதுங்க.
இருபத்தையாயிரம் சொல்லு.
வாங்கியிருக்கீங்களா?
பேசு பேசுங்க.
வாங்கின இல்ல வாங்க பேசிருங்க.
பேசு.
அவருக்கு கொடுங்க.
சரி வணக்கம்.
வணக்கம்.
யாரோ ஒருத்தராச்சும் இல்ல மூஞ்சி
பேசு
பேசுங்க முதலாளி, பேசுங்க முதலாளி.
காமிக்கல, மூஞ்சி காமிக்கல, அப்படியே வாய்ஸ் மட்டும் கொடுங்க.
இல்ல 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 அவர் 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 சென்டர்ல
அண்ணா வணக்கம். இப்போ வந்து மோளக்கடை ஒன்று சேல் முடிச்சிருக்கீங்களா? வாங்கியிருக்கீங்களா?
நான் முடிச்சிருக்கிறேன்.
முடிச்சிருக்கீங்க. இது வந்து காய் அடிக்காத கடை.
காய் அடிக்காது.
என்ன ரேட்னா வருது?
ஆனா இது இருபது ரூபா வருதுங்க.
இருபது ரூபா. எத்தனை கிலோ கறி விழுகுண்ணா அதுல? முப்பது கிலோ உருகும்.
அவர் பேசுனது போதும். அவர் பணம் கொடுத்தவர் அவரு.
சரி ஓகே. இது எப்படி கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆனா கோயிலுக்கு எல்லாமே இஷ்டம்.
ப்ரீடிங்க்கு. ப்ரீடிங் சார் மோளக்கடாய் வந்து ப்ரீடிங்க்கு பிரச்சனை இருக்காது. ஏன்னா ஆடு சனையாச்சுனாலும் முட்டுனா பாதிக்காது. இது வந்து ஃபைனல் இருபது ரூபாய்க்கு பிடிச்சிருக்கீங்க. கறி எத்தனை கிலோ உழுகுண்ணா? முப்பது கிலோக்கு மேல உழுகு. சரி ஓகே, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. தமிழ் சிங்கம் நல்ல அருமையான கடை. இது போக பெரிய பெரிய கடாய்கள் வந்திருக்கு, நிறைய கடாய்கள் வரத்தும் இருக்கு. ஆனா இவர் வந்து அண்ணன் வந்து எப்பவுமே பேச மாட்டாரு நம்ம கூட. காமிச்சிட்டு மட்டும் போயிருவோம். கொடி கிராசிங் பண்ணிக்கிறேன். விற்பனை முடிச்சு வாங்கி கட்டிட்டாங்க இந்த ஆடுகள் பூரா. நிறைய இருக்கு. வாங்க தம்பி வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
சத்தியமா
சத்தியமங்கலம். ஆஹ் குன்னத்தூர் தான் ஃபர்ஸ்ட் டைமா இல்ல இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
வார வாரம்
வார வாரம் வந்துருவீங்க. சரி ஓகே. நீங்க எப்படி ஃபார்ம் வச்சிருக்கீங்களா இல்ல வியாபாரியா?
ஓட்டக்குட்டையங்க சந்தந்தி போற வரணுங்க.
ஆ
சத்தி
இல்ல
ஃபார்ம்ல ஆடு இருக்குது.
அறுபது ஆடுகள் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
இப்ப வந்து குட்டிகள் மட்டும் தான் கொண்டாந்துருக்கீங்க?
இல்லைங்க, பெரிய ஆடால கொண்டு வந்தாங்க.
கொண்டாந்தீங்க, வித்தாச்சு. சரி ஓகே. இப்ப கைவசம் இருக்கிற இந்த குட்டியெல்லாம் என்ன ரேட்டுமா வரும்?
பாருங்க, நீங்க கிடாய் குட்டிங்கண்ணா அஞ்சரை சொல்லுங்க.
செம்மறி செம்மறி கடா குட்டியா அஞ்சு ஐநூறு சொல்றீங்க.
ஆமா
இந்த செம்ம இந்த செம்மறி
அண்ணா, இது ஆடுங்குட்டியோட இருக்குதுங்கண்ணா.
ஆடு குட்டி ஒட்டுக்கா, அந்த வெள்ளை குட்டியா பன்னெண்டு பன்னெண்டு ரூபா சொல்றீங்க.
ஆமாங்கண்ணா, பன்னெண்டு ரூபாய் சொல். ஆமாங்க, கிடாய் குட்டிங்க.
சரி ஓகே.
இது மூணும் கிடாய்ங்க.
மூணுமே கடாயி.
ஆமாங்க.
என்ன தலைச்சேரியில சேருமா?
இல்லை இல்லைங்கண்ணா, நம்ம நாட்டு குட்டிங்க.
நாட்டு வெள்ளாடுதான்.
இந்த வாரம்
இது என்ன ரேட்டு வருதுங்க?
ஆனா பன்னெண்டு ரூபா வருதுங்க.
பன்னெண்டு ரூபா வருது. மூணு ஒண்ணு நாலு ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க.
ஆமாங்க,
ஆஹ் நீங்க சொல்ற ரேட்ல இருந்து அனுசரிச்சு தருவீங்களா? விலை அனுசரிச்சு கொடுக்கலாம்.
தாராளமா அனுசரிச்சு
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
தாராளமா கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
நம்பர் சொல்லிருங்க அப்படியே.
எழுபத்தி நாலு நூத்தி எண்பது ஒன்பது இருபத்தெட்டு முப்பத்தெட்டுங்க.
முப்பத்தி எட்டு.
ஆமா.
என்னென்ன ரகங்கள் உங்ககிட்ட கிடைக்கும்?
ஆனா போய இருக்குதுங்க, தலைச்சேரி இருக்குதுங்க, ஜமுனாபாரி இருக்குதுங்க, நாட்டுக்குட்டி இருக்குதுங்க, சேலை கருப்பு இருக்குதுங்க, எல்லா விதமும் இருக்குதுங்க.
எல்லா ரகமும் கிடைக்கும்.
கோயில் விசேஷத்துக்குன்னா தனி ஆஃபர் இருக்குதுங்க.
துணி ஆஃபர் வேற.
ஆமாங்க
அது எப்படி பெரிய பெரிய கடாயா இருக்கா?
ஆமாங்க, இருந்தாலும் இருக்குதுங்க.
பெருசெல்லாம் இருக்கு அப்படிங்களா?
ஆமா.
சரி ஓகே. இந்த மாதிரி வேணும் மறுபடியும் உங்க நம்பர் ஒரு தடவை சொல்லிருங்க.
ஊரை சொல்லி. ஆனா எழுபத்தி நாலு நூத்தி எண்பது ஒன்பது இருபத்தி எட்டு முப்பத்தெட்டுங்க.
இருபத்தெட்டு முப்பத்தெட்டு.
ஆ, உமேஷ்.
பேருங்க? உமேஷ், சத்தியமங்கலம்.
சத்தியமாக.
சத்தியமங்கலம் உமேஷ்.
சரி ஓகே. வடக்குப்பேட்டை ஏரியாவா?
ஆமாங்க.
சரி ஓகே. அப்படியே பார்த்தோம்னா ரெண்டு கடா குட்டி வச்சிருக்காங்க. ஐயா வீடியோ எடுத்துக்கலாமா? அது என்ன ரேட்டுங்க ஐயா வருது ஒண்ணு?
போனுங்களா எதுங்க?
இந்த பெரிய கடாயி
அது பதிமூணு ரூபா வருங்க.
பதிமூணு ஐநூறு. எத்தனை கிலோ கறி உழுகுங்க?
பதினாலு கிலோ வருங்க.
பதினாலு கிலோ கறி உழுகும். என்ன ரேட்டு கேக்குறாங்க?
பதினோரு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பதினொன்னுக்கு தான் மோதுறாங்க. அந்த கடாய்ங்க
அது ப பத்தரை சொல்லுதுங்க.
பத்து ஐநூறு சொல்றீங்க.
ஆமாங்க.
அது என்ன ரேட்டு கேக்குறாங்க?
அது ஒன்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஒன்பது ரூபாய்க்கு கேக்குறாங்க. சரி ஓகேண்ணா. இது வந்து அப்படியே வேலை முடிச்ச கடாயி கும்பலி.
பார்த்துக்கோ.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா. கரெக்டாக வந்துட்டீங்க.
ரமலான் நோம்பெல்லாம் கரெக்டா வந்துட்டீங்க.
ஆ, அருமையா போயிட்டு இருக்கு, நல்லபடியா போயிட்டு இருக்கு.
ரமலான் நோம்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லபடியா போயிட்டு இருக்கு.
ஆமாங்க.
இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
நீங்க பத்து கொண்டு வந்தோங்க, இன்னும் அஞ்சு விட்டு மிச்சங்க.
அஞ்சு மிச்சம் இருக்கு, சுமார் தான்.
வியாபாரம் சுமார் தானுங்க.
சரி ஓகே. இது என்ன ரேட்டு வருங்க
ஏ பதினோரு ரூபா சொல்லிட்டேன்.
ஒவ்வொன்றும்?
ஆமாம், அவ அறுப்புக்கும் ஆகும், வளர்த்துருக்கும் ஆகுங்க.
எல்லாம் அறுப்புக்கு ஆகிற குட்டி தான் எல்லாமே. மூட்டு குட்டியே கடாயா?
கிடா குட்டிங்க.
கடா குட்டி, கொம்பு இல்லாத கடா குட்டி.
ஆ ஆமாம்.
சரிண்ணா. இது என்ன ரேட்டு வருண்ணா இந்த குட்டி?
இது ஏழு ரூபா வருதுங்க.
ஏழு ரூபா ஒவ்வொன்றும்.
ஒவ்வொன்றும் ஏழு ரூபாய்க்கு.
சரி ஓகே. அது போக ரமலானுக்கு வேணா பெரிய கடாய்கள் வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
எப்போ வேணாலும் வாங்கலாங்க நம்மள்கிட்ட. எப்போ கூப்பிட்டாலும் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லணும்.
சரி சரிங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லிடணும்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லணுங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
எண்பது பன்னெண்டு அறுபத்தஞ்சு பதினொன்று ஐம்பத்தெட்டு, மங்களம் ராஜா.
சரி ஓகேண்ணா. அப்படியே உள்ள பார்த்தோம்னா ஆடுகள் வரத்து ஓரளவுக்கு குறைவா தான் இருக்கு. விற்பனை முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். குறைவா இருக்குங்கிறத விட விற்பனை முடிஞ்சிருக்கு, அதான் உண்மை. அப்படியே காமிச்சோம்னா எல்லாம் வியாபாரம் மும்முரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா நாலு பிளஸ் அஞ்சு ஆட்டுக்குட்டி வச்சிருப்பாங்களா, நாலு ஆட்டுக்குட்டி தான். ஐயா இது என்ன வாங்கிருக்கீங்களா? அப்படியே ஒரு பேட்டி எடுத்துடலாங்களா?
ரேட்டுக்கெல்லாம் வேண்டாம் உனக்கு.
இல்ல என்ன விலைக்கு வாங்குனீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் தான்.
பரவாயில்ல விடுங்க, அதனால
இல்ல தலா என்ன ஒவ்வொன்று ஆவரேஜ் என்ன ரேட் வருங்க?
எழுபத்தஞ்சு ரூபா ஆகுதுங்க.
எழுபத்தி அஞ்சு, அஞ்சு கடாயும் சேர்ந்து.
ஆ ஆமாம்,
சரி ஓகேண்ணா. கோயிலுக்கா?
கோயில்
எந்த கோயிலுக்குங்க?
அன்பாரு.
அண்ணமார் கோயிலுக்கா? சரி ஓகேங்க. அவ்வளவுதான், பேசுற கண்டிஷன் இல்லை, அப்படியே நம்ம போகலாம். அந்தெல்லாம் அப்படியே உள்ள வந்தா அப்படியே ஒரு வீடியோ ஒண்ணு பேசிருங்க. கடா கருங்கடா கண்ணியில சேர்றதா?
பேசுங்க. ஆமாண்ணா.
என்ன ரேட்னா வருது இது?
அண்ணா இருபது ரூபா வருதாண்ணா.
இருபது ரூபா. எத்தனை கிலோ கறி எடை உழுகும்?
கறி வந்து ஒரு இருபத்தி ரெண்டு கிலோ இருபத்தி மூணு கிலோ வரும்.
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு உழுகும். எத்தனை பல் தரத்தில் இருக்குங்க இது?
இன்னும் பல்லு போடலைங்க.
இன்னும் பல் போடாத கடாயா?
பல்லே போடலைங்க.
என்ன ரேட்டுக்கு கேக்குறாங்க?
நான் பதினேழு ரூபாய்க்கு கேட்டிருக்கேன்.
பதினேழுக்கு தான் மோதுறாங்க. நீங்க என்ன ரேட்டு சொல்றீங்க ஃபைனல்?
நான் இருபது ரூபா நான் கொடுத்துடலான் இருக்கிறேன்.
இருபது ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலான்ட்டு இருக்கீங்க. சரி ஓகே. இந்த மாதிரி கடை வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
சதீஷ் சத்தியமங்கலம், தொண்ணூத்தி நாலு எண்பத்தி ஏழு தொண்ணூத்தி மூணு இருபத்தி ரெண்டு பத்து.
பத்து. சரி ஓகேண்ணா.
நன்றி.
அப்படியே உள்ள வந்தால் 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 இங்க ஒரு கடை, பெரிய கடை. ஐயா வீடியோ எடுத்துக்கலாமா? என்ன விலைங்க வருது இந்த கடை?
இருபதாயிரம்.
இருபதாயிரம். மைக்கு தான்.
இருபதாயிரம்.
கருங்கடா. பல்லு எத்தனை பல்லுங்க?
நாலு
நாலு பல் தரத்துல. கறி எத்தனை உழுகுங்க? முப்பது கிலோ உழுகும். ஆஹ் என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க இப்போ? பதினாலரைக்கு தான் கேக்குறாங்க.
ஏழரை.
ஏழரைக்கு. நீங்க என்ன ரேட்னா கொடுப்பீங்க ஃபைனல்?
பத்தொன்பதுனா கொடுத்துருங்க.
பத்தொன்பதுனா ஃபைனல் கொடுக்கலாம். நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆ
இந்த மாதிரி ஆடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ ஆ
நம்பர் இது தர முடியுங்களா? சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கி.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரிங்க ஐயா. மைக்கு மைக்கு என்னோடது. அப்படியே இன்னைக்கு கடாய்கள் பெரிய பெரிய கடாய்கள் நார்மலா வந்திருக்கு. இங்க பாத்தீங்கன்னா பெரிய கடை, சேலம் கருப்புல சேர்ற பெரிய கடை, எடப்பாடி குரூப் தான் கொண்டாந்துருக்காங்க. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கங்க.
சேலம் கருப்பா பெரிய கடை.
ஆமாங்க.
என்ன ரேட் வருதுங்க இது?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னங்க.
இருபத்தி எட்டு. எத்தனை கிலோ இருக்குங்க கறி? கறி முப்பது கிலோ உழுகும். இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இருபத்தி அஞ்சுக்கு தான் கேக்குறாங்க. ஃபைனல் நீங்க என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஒரு ஆயிரம் ரூபாய் சிப்பு வந்தா கொடுத்துறேன்.
ஆயிரம் ரூபாய் சேர்த்து வந்தா கொடுத்துடலாம். சரி ஓகே. இந்த கடை
அது இருபத்தி ஏழு ரூபா சொன்னங்க.
இருபத்தி ஏழு. அது எத்தனை கிலோ உழுகுங்க?
அதுவும் ஒரு ரெண்டு கிலோ கம்மியாக வருங்க முப்பது கிலோவுக்கு.
இருபத்தி எட்டு கிலோ கறியே உழுகும்.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி கடாய்கள் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாங்க.
அப்ப உங்க நம்பர் சொல்லிருங்க.
அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபது பதினாறு.
ஆ பதினாறு. சரி ஓகேண்ணா.
இங்க ஓரளவுக்கு தரமான கடாய்கள் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா கடா குட்டி. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க ஐயா?
இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு கையில பிடிச்சிருக்குதாரு.
கையில பிடிக்கிறது தான் ஆடு.
ஆமா, வாங்கறியெல்லாம் சிரிச்சிருக்கானு.
சரி, சுறுசுறுப்பு இல்ல.
ஆமா,
இன்னைக்கு எத்தனை உருப்படியே கம்மியா தான் கொண்டாந்துருப்பீங்களா இருக்கு?
ஒரு ஒரு இருபத்தஞ்சு தான் கொண்டாந்தாங்க. அது என்ன விற்கிற
அதே ஒண்ணும் விற்கல. சரி, இந்த கருப்பு கடாயெல்லாம் என்ன ரேட் வருங்க?
இதெல்லாம் வந்து கடாய் பத்து ஐம்பது ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினாறு.
பதினஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்.
சாட்டிங் செம்பிளி எல்லாம் பதினஞ்சு ரூபா.
செம்பிள் இந்த அடிக்கரிஞ்சி பதினஞ்சு ரூபாய்ங்களா?
ஆ,
இது எத்தனை பல் தரத்துன்னு இருக்குங்க ஐயா?
வந்து ரெண்டு பல்லு.
ரெண்டு பல் தரம் தான். இந்த செம்மறிங்க
இது அதே ரேஞ்ச்.
இது அதே ரேஞ்சு தான். இந்த மாதிரி ஆடுகள் கடாய் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
இன்னைக்கு பெரிய கடாய் எத்தனை கொண்டாந்தீங்க?
பெரிய கடாய் ஒரு பத்து கொண்டாந்தாங்க, நான் மூணு இருக்கு.
இன்னும் மூணு அப்படியே இருக்கு.
ஆ ஆ, அதே நம்பர் தான்.
போன் நம்பர் அந்த நம்பருங்களா? அங்க இருக்கிற நம்பர் இந்த நம்பரை அந்த வண்டியா?
அந்த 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 வண்டி. ஆ, அந்த
சரி ஓகே, அந்த வண்டி காமிச்சுக்கிறேங்க.
சரி.
சரி வரேங்க. ஆஹ் இந்த நம்பர், அதாவது அந்த வண்டியில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவர் இங்க புதையல் எடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா சேலங்கருப்பு கடாய்கள் பெரிய பெரிய கடாய்கள் வாங்கிக்கலாம். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஜமுனாபாரியிலே கடை பிறவை ஒண்ணு வாங்கியிருக்காங்க. நல்ல நெட்டு நீளமான கடை பிறவை. ஆஹ் மூக்கு ஷேப் எல்லாம் பாக்குறது சப்புன்னு இருக்கு. காதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கு. கம்மி தான் வாங்கியிருக்கோம். தம்பி வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க? விஜயமங்கலம். இப்ப வந்து இது என்ன ஜமுனாபாரி ஒரிஜினலா கிராஸா? ஒரிஜினல். என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்களா? விலை பரவாயில்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல பரவாயில்ல. சரி ஓகேம்மா. அது போக அப்படியே உள்ள வந்தோம்
சந்தைக்குள்ள வந்தது
இருக்குது. வளர்ப்பு ஆடுகள் அந்த லைனுக்கு போயிருக்கோம். மும்முரமா வேலை பேசிட்டு வணக்கம்.
போட்டு விட்டியா? நம்பர் வாங்க.
சார் வாங்க.
என்ன வேலை முடிஞ்சீங்களா?
ஆ, வேலையெல்லாம் முடிஞ்சு.
என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
சரி, நான் முடிக்கலைங்க, அங்கதான் முடிச்சு.
அங்க முடிச்சிட்டாங்களா?
அங்க வாங்க, இங்க வாங்க.
சரி ஓகே. அங்க சீக்கிரம் நடங்க.
என்னன்னா வீடியோ எடுக்கிறீங்க.
சந்தை விலை நிலவரம்
சின்ன வீடு வா சார். ஆறு நாலு மாதம் கேட்குறேன். வா, இப்படி வாங்க சார்.
அப்படியே பேசுங்க. அண்ணா வணக்கம்.
சார் வணக்கம் சார். வணக்கம் வணக்கம் சார்.
இன்னைக்கு வந்து
இன்னைக்கு அஹ், கொஞ்சம் ஆடுகளும் கொஞ்சம் கம்மிங்க.
இன்னைக்கு ஆடு எல்லாம் கம்மி, விலை எச்சு.
கம்மி விலையாச்சு. ஆமாங்க
என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
சார். பாஞ்சு ரூபா சொல்லி பன்னெண்டு ரூபாய்க்கு முடிச்சுங்க.
இந்த நாலு குட்டிமா
இந்த நாலுமே இருபதாயிரம் சொல்லிருக்காங்க. பாஞ்சாயிரத்துக்கு முடிச்சிருக்குது. ஆமா, பாஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு இந்த நாள். மூணு கடாய் ஒரு குறை வாங்கி.
அது பிறவை, மூணு கடாய் ஒரு பிறவை.
ஆமா ஆமா.
ஓகே, இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணாலும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ, கான்டாக்ட் பண்ணலாங்க சார்.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பது எழுநூத்தி முப்பத்தெட்டு பத்தொன்பது தொண்ணூத்தொன்னு எம்ஜிஆர் கேஆர்சி. ஆடு மாடு கோழி கல்யாண புறா ஆமாங்க சார்.
எல்லாமே. சரி ஓகே.
ஏதாவது கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க. அனுசரிச்சு வாங்கிக்கலாம்.
அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கங்க.
இன்னைக்கு வந்து என்ன எல்லாம் குட்டியில இறக்குறீங்களாட்டு இருக்கு?
எல்லாரும் குட்டியோட ஒன்று வந்து கொடுத்துட்டேன்.
ஆ ஆ
இருக்குது. மூணு குட்டி பதினெட்டரைக்கு கேட்குறாங்க.
மூணுமே கடாயி.
ஆமா, நான் இருபது ரூபா சொன்னா பதினெட்டரை கேட்குறாங்க. சரி ஆயிடுச்சு.
இது எத்தனை மாச குட்டி இருக்குங்க?
நான் ஒரு மூணு மாசம் இருக்குன்னா நான் மூன்றரை மாசம்.
மூன்றரை மாசமான குட்டி. ஒவ்வொன்னு மூணு சேர்ந்து பதினெட்டரைக்கு.
பதினெட்டு மூணு கடா குட்டி.
மூணு கடா குட்டி பதினெட்டுக்கு தான் முடிச்சிருக்கிறாங்க.
ஆமா, ஆ எட்டரைங்க.
வேலை பரவாயில்ல. பதினெட்டரை வேலை பரவாயில்ல.
ஆமா, ஒரு குட்டி ஆறரைங்கண்ணா, ரெண்டு குட்டி ஆறாயிரம் ரூபா ரேட்டு.
சரி ஓகே. ஆறரை ரேஞ்சு, ஆறாயிரம் ரூபா ரேஞ்சு.
ஆமா ஆமா,
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணாலும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாங்க.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தி ஏழு நாற்பது நாற்பத்தஞ்சு பெருந்தர் திருவாங்கடப்பள்ளி சின்னிச்சாமி.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ அதெல்லாம் தப்பு இருக்கா நம்ம.
அது போக செனையாடு. ஆனா வீடு எடுத்துக்கலாமா? அதை செனையாடா?
ஆமாங்க.
நரமா செனைங்களா?
ஆமா, இன்னொரு மாதம் பத்து நாள் பிடிக்கும்.
பத்து நாள் பிடிக்கும். என்ன ரேட்னா வருது ஐயா? விலை கேக்குறேன்.
இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லிச்சுங்க.
இருபத்தி ரெண்டு சொல்றாங்க.
ஆமாங்க, பல்ல முறிச்சு வச்சு
இது என்ன மூணு குட்டி வருக்குமா ரெண்டு குட்டி வருக்குமா?
மூணு ஊட்டி வரைக்கும்.
மூணு குட்டி வருக்கும். இப்ப பாக்குறதுக்கு நல்லா வயிறு கும்முன்னு இருக்கு. மூணு குட்டி இல்லைன்னா நாலு குட்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஈத்து எத்தனை இறங்கி இருக்கும்?
இதெல்லாம் ஒரு பத்து இருக்கு.
அஞ்சாறு ஈத்து இறங்கி இருக்கும். சரி ஓகே. ஃபைனல் என்ன ரேட்னா இது கொடுப்பீங்க?
ஒரு பதினெட்டு ரூபாய்.
பதினெட்டு ரூபாய்னா முடிக்கலாம். சரி ஓகே. இந்த மாதிரி சினை ஆடுகள் குட்டியோட ஆடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
இல்ல இல்ல, நம்ம ஒரே இதா இருக்குது.
இல்ல அப்பப்பதான் வரும்.
ஆமாங்க.
சரி ஓகே. அவ்வளவுதான், சந்தையை விரிச்சு விடுற மாதிரி இருக்கு. வியாபாரம் ஓரளவுக்கு நல்லாவே ஆயிருக்கு. அதனால அப்படியே காமிச்சிட்டு பதிவு முடிச்சு முடிச்சுக்கலாம். இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவை சந்திப்போம். வணக்கம் வணக்கம்.